திண்டுக்கல்லில் சிபிஎம் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் பேட்டி. அமெரிக்காவில் உள்ள நிறுவனங்களிடம் அதானி இரண்டாயிரத்தி இருநூறு கோடி லஞ்சம் கொடுத்துதான் முதலீட்டை ஏற்றுள்ளார். இது தொடர்பாக அமெரிக்காவில் நீதிமன்றம் அதானி, அவர் மருமகன் உட்பட ஏழு பேர் மீது பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது. இவ்வளவு பெரிய முறைகேட்டை நடந்ததை அங்குள்ள பங்கு மார்க்கெட் நிறுவனம் கண்டுபிடித்துள்ளது. ஆனால் இந்தியாவில் உள்ள டிபிஐயோ இந்தியாவில் உள்ள அமலாக்கத்துறையோ போலி திருத்தால் குண்டான திருடனான்னு சொல்லி முடித்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இவ்வளவு பெரிய முறைகேட்டை இவர்கள் கண்டுபிடிக்கவில்லை? அமெரிக்கா நிறுவனம் சொன்ன பிறகாவது மத்திய அரசு ஏன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை? இதற்கும் எங்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என அந்த நிறுவனம் சார்பில் பதில் கூறப்பட்டுள்ளது. இதனை மோடி அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளது. அதானி என்பது முகம்தான், பின்னால் இருப்பது நரேந்திர மோடிதான். நரேந்திர மோடியின் பினாமியாக இருப்பதால் தான் அதானி மீது எவ்வளவு பெரிய ஊழல் குற்றச்சாட்டு வந்தாலும் மோடி அரசாங்கம் அவர் மீது எவ்வித நடவடிக்கையும் எடுப்பது கிடையாது. அவர்கள் மீது சம்மன் அனுப்புவதில்லை, விசாரணைக்கு கூட அழைப்பது இல்லை. அதானி அம்பானி நடத்தக்கூடிய மோசடியான தொழில் நிறுவனத்திற்கு முழுக்க பின்புலமாக இருப்பது மோடி. இவ்வளவு பெரிய சர்ச்சை வந்த பிறகு மோடி ஏன் அதானியை ஏன் கைது செய்யவில்லை? அமெரிக்க நீதிமன்றமே பிடிவாரண்ட் என்று போட்டிருக்கும் பொழுது நீங்கள் ஏன் பிடிவாரண்ட் போட்டு அவரை கைது செய்யவில்லை? சம்பவம் நடந்தது இந்தியாவில், லஞ்சம் கொடுத்தது வாங்கினது எல்லாம் இந்தியாவில்தான். மத்திய அரசு உடனடியாக அதானியை கைது செய்ய வேண்டும், முறையான விசாரணையை உத்தரவிட வேண்டும். நாடு முழுவதும் உள்ள ஜனநாயக சக்திகள், ஊழலை எதிர்ப்பவர்கள் இதற்கு எதிராக போராட்டங்கள் நடத்த வேண்டும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நாங்கள் ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறோம். உடனடியாக ஆர்ப்பாட்டம் நடத்துவது குறித்து முடிவு செய்யப்படும். முறைகேடு பட்டியலில் தமிழ்நாடு இடம் பெற்றுள்ளது. தமிழக அமைச்சர் செந்தில் பாலாஜி நாங்க அதானியுடன் உடன்பாடு செய்து கொள்ளவில்லை என கூறியுள்ளார். தனியார் நிறுவனங்களிடமிருந்து மின்சாரத்தை மத்திய அரசு வாங்கி மாநிலங்களுக்கு அதிக விலைக்கு விநியோகம் செய்கிறார்கள். நான் தமிழக முதலமைச்சரை கேட்டுக்கொள்வது, தமிழ்நாடு அந்த பட்டியலில் பெயர் வந்துள்ளதால் இது சம்பந்தமாக தமிழக அரசு விசாரணைக்கு தெளிவுபடுத்த வேண்டும். முழுமையான விவரங்கள் என்னவென்று தெரிவிக்க வேண்டும். இந்த முறைகேட்டினால் பாதிக்கப்பட போவது தனியார் சிறு குறு நிறுவனங்களும் பொதுமக்களும் தான். இந்த மோசடி தொடர்பாக நான் வன்மையாக கண்டிக்கிறேன். மோடி அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் பலவிதமான மோசமான திட்டங்களை கொண்டு வருவதாக அறிவித்துள்ளனர். அவர்களுக்கு பாராளுமன்றத்தில் அறுதி பெரும்பான்மை இல்லாத சூழ்நிலையில் கூட ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற சட்டத்தை முன்மொழிவதாக கூறுகின்றனர். ஏதோ ஒரு முறைகளின் மூலமாக பாராளுமன்றத்தில் இந்த சட்ட திருத்தத்தை நிறைவேற்றுவதற்கு சதி திட்டத்தை மத்திய அரசாங்கம் இருக்கிறது என்று பார்க்க முடிகிறது. எதிர்க்கட்சிகள் ஒன்றாக எதிர்க்கின்ற ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டத்தை கொண்டு வர முயற்சிப்பதை எதிர்க்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணிகள் மாறும் என பலர் அவர்கள் யூகத்தின் அடிப்படையில் கூறி வருகின்றனர். இன்னும் ஓராண்டுக்கு மேல் உள்ளது. கூட்டணி மாறுவதற்கான முகாந்திரம் இருப்பதாக தெரியவில்லை. மீண்டும் கூட்டணி சேர வேண்டும் என அதிமுக தலைவர்கள் தலைமையை வற்புறுத்தி வருகின்றனர். அதிமுக என்ன முடிவு எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்து இருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி போனால் அதிமுக என்ற கட்சியை இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நிர்பந்தம் காரணமாக அதிமுக பாஜகவுடன் கூட்டணிக்கு போனால் அதிமுக என்ற கட்சியை வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. திருச்சியில் நடைபெற்ற அதிமுக கூட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் பேசும் பொழுது கூட்டணி கட்சிகளுக்கு சீட்டு மற்றும் கோடிக்கணக்கில் பணம் கொடுக்க வேண்டும் என பேசியது குறித்து கேட்ட கேள்விக்கு, கூட்டணிக்கு வருபவர்கள் பணம் கேட்பார்கள், சீட்டு கேட்பார்கள், என்ன பொத்தம் பொதுவாக சொன்னால் இதற்கு என்ன அர்த்தம்? உங்களிடம் யார் பணம் கேட்டார்கள் என பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும். ஏன் தயங்குகிறீர்கள்? புத்தகம் பொதுவாக சொன்னால் எப்படி நம்பகத்தன்மையாக இருக்கும்? தமிழகத்தை பொறுத்தவரை திமுக அதிமுக இரண்டும் பெரிய கட்சிகளாக இருந்தாலும் கூட்டணி இல்லாமல் அந்த கட்சிகளை வெற்றி பெறுவது, ஆட்சிக்கு வருவது முடியாத காரியம். அப்படி சூழல் இல்லை. யார் பணம் கேட்டார், நீங்கள் எவ்வளவு பணம் கொடுத்தீர்கள் என்பதை வெளிப்படையாக சொல்ல வேண்டும்.
ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இன்றைய தினம் நாட்டையே உலுக்கி கொண்டிருக்கிற அதானியினுடைய ஊழல் முறைகேடு மீண்டும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. ஏற்கனவே ஹிண்டன்பர்க்குங்கிற நிறுவனம் அதானியினுடைய பங்கு மார்க்கெட்டில் அவர் எப்போ எவ்வளோ பெரிய மோசடி பண்ணார், அது எப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய பங்கு மார்க்கெட்டை ஆய்வு செய்யக்கூடிய நிறுவனம் செபி வந்து கண்டுகொள்ளலை என்று ஏற்கனவே ஹிண்டன்பர்க் நிறுவனம் ஒரு பெரிய ஆய்வு அறிக்கை வெளியிட்டு அது உலகம் பூராவிலும் சர்ச்சையாக இருந்தது. ஆனால் அது சம்மந்தப்பட்டவரில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனம் கண்டுபிடிச்சி சொன்னபோது கூட இந்திய அரசாங்கமோ இந்தியாவில் இருக்கிற செபி நிறுவனமோ இந்தியாவுடைய சிபிஐ மற்றவங்களோ அதை பற்றி ஒன்றும் சொல்லலை, இது வெளிநாட்டு நிறுவனம், ஆகவே இது வேணும்னே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ திரும்பவும் வந்திருக்கிறது என்னென்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பங்கு மார்க்கெட்டை ஆய்வு செய்யக்கூடிய நிறுவனம், இங்கே செபி இருக்கிற மாதிரி அங்கே ஒரு நிறுவனம் இருக்குது. அவங்க வந்து இப்போ அமெரிக்க நீதிமன்றத்தில் ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகாரில் கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தி நாலு பக்கம் இருக்கிற அந்த புகாரில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி அதானி வந்து இந்தியாவில் அதிகமான மூலதனத்தை நான் மூலதனம் போட போகிறேன், அதுக்கு நீங்கள் வந்து மூலதன கடன் கொடுக்கணும் என்று பல நிறுவனங்கள்ட்டேருந்து வாங்கியிருக்கார். ஆறாயிரம் கோடி ஏழாயிரம் கோடி வாங்கியிருக்கார்.
அந்த ஆறாயிரம் கோடி ஏழாயிரம் கோடி எந்த அடிப்படைனா, இங்கே வந்து இந்த சோலார் மின் திட்டத்திங்களை உற்பத்தி பண்ணி நான் வந்து மாநில அரசுகளுக்கு கொடுக்க போகிறேன், எனவே அதை ஏற்பாடு பண்ணுறதுக்கு நீங்கள் மூலதனம் வேணுங்கிறாரு, மூலதன கடன் பெற்றிருக்கிறார். அதுக்கு என்ன சர்டிஃபிகேட் கொடுக்குறாருன்னா, நான் எப்படி மற்ற மாநிலங்களோட ஒப்பந்தம் போட்டிருக்கேங்கிறதெல்லாம் கொடுக்குறாரு. நான் இந்த நிறுவனத்தோட இவ்வளோ ஒப்பந்தம் போட்டிருக்கேன், அந்த மாநிலத்தோட ஒப்பந்தம் போட்டிருக்கேன்னு போடுறாரு. அந்த அடிப்படையில் எங்களுக்கு இவ்வளோ பெரிய உற்பத்தி தேவைப்படுதுன்னா அதை அதை காட்டி தான் அங்கே கடன் வாங்குறாங்க. ஆனால் அதை பற்றி விசாரிக்கிற போது இந்த மாநிலங்களுக்கு இவர் வந்து ஒப்பந்தம் போடுறதுக்காக மின்சாரத்தை வாங்கிக்கிறது ஒப்பந்தம் போடுறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் இவர் கையூட்டு கொடுத்து தான் அந்த ஒப்பந்தங்களை வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனம் ஆய்வு செஞ்சுருக்கு. அதுக்கு வந்து வே வே அதானியினுடைய மருமன மருமகனையே வந்து அவருடைய செல்ஃபோனு அவருடைய ஆதாரங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சி தான் அவங்க வந்து இந்த ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபா மூலதனம் இருக்குது அதிகாரிகளுக்கு கொடுத்துருக்காரு. குறிப்பாக வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களுக்கு கொடுத்து லஞ்சம் கொடுத்துருக்காரு. ஆகவே அது சம்மந்தமாக நீங்கள் வந்து அவர் பேரில் வந்து பிடிவாரண்டு போடணும். இப்போ அந்த கோர்ட்டு வந்து அவருக்கு அவருக்கும் அவர் மருமகனுக்கும் இன்னும் ஒரு ஏழு பேருக்கு அவங்க வந்து பிடிவாரண்டு போட்டிருக்காங்க. அப்போ என்னென்னா, இவ்வளோ பெரிய முறைகேடு நடக்கிறத அமெரிக்காவில் இருக்கிற ஒரு நிறுவனம் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பங்கு மார்க்கெட் நிறுவனம் கண்டுபிடிக்குது. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய சிபிஐயும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறையும் ஏதோ கோழியை திருடுனா கொஞ்சம் குண்டான திருடுனான்னு போய் பிடிச்சிக்கிட்டு இருக்கிற அந்த நிறுவனம், இவ்வளோ பெரிய நிறுவனம் வந்து இருக்கக்கூடிய அதானி பேரில் ஏன் அந்த அவங்க வந்து கண்டுபிடிக்கல, ஏன் அந்த அதை வந்து வெளிக்கொணரல? இப்போ அந்த நிறுவனம் சொன்ன பிறகாவது வந்து இங்கே இருக்கக்கூடிய மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க போதாங்க, எடுக்க மா எடுக்க மாட்டாங்க. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, இது வேணும்னே எங்கள் வேலை சொல்கிறாங்கன்னு அவங்க ஒரு நிறுவனம் அந்த நிறுவனத்தின் சார்பில் ஒரு பதில் சொல்லிட்டாங்க. இதை மோடி அரசாங்கம் ஏற்றுக்கிட்டு அதோடு அது ஒன்றும் செய்ய போகிறதே கிடையாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க என்னுடைய எங்களுடைய பகிரங்கமான குற்றச்சாட்டு. இது அதானி என்பது வெறும் முகம்தான், அதானிக்கு பின்னாடி இருப்பது பூரா நரேந்திர மோடி தான் பின்னாடி இருக்கார். எனவே நரேந்திர மோடியை பினாமியாக அவர் இருக்கிறதுனால தான் அதானி மேலே எவ்வளோ பெரிய ஊழல் குற்றச்சாட்டு வந்தாலும் மா மோடி அரசாங்கம் அவங்க பேரில் நடவடிக்கை எடுக்கிறது இல்லை, அவங்க பேரில் சம்மன் அனுப்புறதில்லை, விசாரணைக்கு கூட விடுறதில்லை. ஹிண்டன்பர்க் நிறுவனம் சொன்னது தப்பாக ரைட்டாங்கிறத வந்து நீங்கள் விசாரணைக்காவது உட்படுத்தியிருக்கணும்ல, ஏன் விசாரணைக்கே உட்படுத்தலை? அது வெளிநாட்டு நிறுவனம் சொல்லி போச்சு அப்படின்னு மட்டும் நீங்கள் சொன்னால் அது எப்படி நியாயம்? அது ஏற்கனவே வந்து லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை நிறுவனம் அந்த ஊழலை அம்பலப்படுச்சு, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. எனவே முழுக்க முழுக்க அதானி அம்பானி இப்படிங்கிற இந்த அவங்க நடத்தக்கூடிய மோசடியான தொழில் வர்த்தகத்துக்கு முழுக்க பின்புலமாக இருப்பது மோடி தான். எனவே மோடி வந்து உடனடியாக போய் இவ்வளோ பெரிய சர்ச்சை வந்த பிறகு ஏன் நீங்கள் அதானியை கைது பண்ண, அமெரிக்க நீதிமன்றமே வந்து அவர் மேலே பிடிவாரண்டு போட்டிருக்கிற போது ஏன் நீங்கள் வந்து பிடிவாரண்டு போட்டு கைது பண்ணக்கூடாது? சம்பவம் நடந்தது இங்கே, அமெரிக்காவில் நடக்கலை. நீங்கள் ஊழல் கொடுத்தது, லஞ்சம் கொடுத்தது, லஞ்சத்தை வாங்கினதெல்லாம் இங்கே தான். அவங்க வந்து நீங்கள் ஊழல் முறைகேடு செஞ்சு எங்கிட்ட ஃபால்ஸாக வந்து பொய்யா வந்து விவரம் கொடுத்து நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறது அவங்களுடைய குற்றச்சாட்டு. எனவே இதில் உடனடியாக அதானியை கைது பண்ணணும். இந்த முறைகேடு சம்மந்தப்பட்டவரில் முறையான விசாரணைக்கு மத்திய அரசு உத்தரவிடணும். நாடு முழுவதும் இருக்கிற ஜனநாயக சக்திகள், ஊழலை எதிர்க்கிறவங்க எல்லாரும் இதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்த, இயக்கம் நடத்துவதற்கு முன் வரணும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் ஆலோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். மற்ற ஒரு ஒரு உடனடியாக இது மீது ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதை பற்றி நாங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். பிறகு இன்றைக்கி மாலைக்குள்ளே தேதி மற்றதெல்லாம் தெரிவிப்போங்கிறத நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.